நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மத்திய அரசினுடைய காசி தமிழ் சங்கமம் நடைபெறக்கூடிய காசிக்கு தமிழ்நாட்டிலிருந்து இலவசமாக சுற்றுலா அழைத்து செல்லக்கூடிய ஒரு திட்டம் பற்றின முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் அரசாங்கத்தால் இலவசமாக வழங்கப்படக்கூடிய ஒரு திட்டம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்ததான். இதற்காக யாரும் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? ஸோ இந்த சுற்றுலா திட்டத்தில் ரயில் பயணம், தங்குமிடம், அங்கே சுற்றி பார்க்கக்கூடிய செலவு, உங்களுக்கான உணவு அனைத்துமே முற்றிலுமாக இலவசமாக வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடியும் இதே மாதிரி ரெண்டு முறை வந்து தமிழ்நாட்டிலேருந்து காசிக்கு இந்த இலவச சுற்றுலா திட்டத்தில் நிறைய மக்களை அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ அதே போல தற்பொழுது காசி தமிழ் சங்கமம் த்ரீ பாயிண்ட் ஓன்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பதற்கான தகுதிகள் என்ன, இதுக்கு எதுவும் பணம் செலுத்தணுமா, இப்படி பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அவ்வப்போது வெளியாகக்கூடிய பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசினுடைய கல்வி மற்றும் கலாச்சார அமைச்சகத்தால் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில், அதாவது காசியில காசி தமிழ் சங்கமம் நிகழ்வானது நடத்தப்பட்டு வருது. அதாவது தமிழகத்திற்கும் காசிக்கும் இடையே பண்டைய கால உறவுகளை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோடையும் இந்த உறவுகளை புதுப்பிக்கிறது தொடர்பான ஒரு பல்வேறு விஷயங்களை தான் வந்துட்டு இந்த நிகழ்வுல சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது நடக்கிறது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே வந்துட்டு ரெண்டு முறை இந்த நிகழ்வு நடந்திருக்கு. தற்பொழுது நடைபெறக்கூடியது Kashi tamil sangam three point O. இதற்காகத்தான் தற்பொழுது தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் வசிக்கக்கூடிய தமிழர்களை இலவசமாக காசிக்கு சுற்றுலா அழைச்சி செல்ல போறாங்க. இந்த டிராவல் டிராவலானது வருகின்ற பிப்ரவரி பதினஞ்சில் தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நாலு இந்த பீரியடுக்குள்ள டென் டேஸ்க்குள்ள முடிவடையும். ஆனால் ஒரு ஷெடியூல் ஒரு ஒரு டிராவலில் நீங்கள் செலக்ட் ஆகிறீங்க அப்படின்னா செவன் டேஸ் உங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்கும். அதாவது மூணு நாள் டிராவல்லையும் நாலு நாள் உங்களுக்கு அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் டிராவல் பண்ணுறது, தங்குறது, உணவு, அப்புறம் அங்கே சுற்றி பார்க்கக்கூடிய எக்ஸ்பென்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டுடைய, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய சாலை இலவசமாக கொடுக்குறாங்க. இது ஏற்கனவே இரண்டு முறை இலவசமாக அந்த மாதிரி அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஸோ இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான பேசிக் ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் ஒரு தமிழராக தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய இருந்தாலே தாராளமாக போதுமானது. அண்ட் இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்ற மாதிரி எதுவுமே கொடுக்கல. அதுலேயும் மொத்தம் ஐந்து கேட்டகரியில் வந்து அவங்க கூட்டு போக போகிறாங்க. அதாவது மொத்தம் ஆயிரத்தி நூறு மக்களை வந்துட்டு ஃப்ரீயாக அழைச்சிட்டு போக போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு இந்த ட்ரெயின் ஜேர்னியை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு டேட்டில் வெவ்வேறு தமிழ்நாட்டினுடைய வெவ்வேறு இடங்கள்லேருந்து கிளம்புற மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிபார்ச்சர் வந்துட்டு பதிமூணு பிப்ரவரி அன்னைக்கு சென்னையிலேருந்து கிளம்புது ஒரு ட்ரெயின். அதே பதிமூணாம் தேதி கன்னியாகுமரியிலேருந்து இன்னொரு ட்ரெயின் கிளம்புது. அண்ட் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ட்ரெயினும், பதினேழாம் தேதி அகைன் கன்னியாகுமரியிலேருந்தும், அண்ட் பத்தொன்பதாம் தேதி இன்னொரு ட்ரெயின் சென்னையிலேருந்தும் கிளம்புது. அனைத்துமே வந்துட்டு ரீச் ஆகக்கூடிய இடம் வந்துட்டு வாரணாசி, காசி வந்து ரீச் ஆயிரும். அண்ட் ரிட்டர்ன் வரக்கூடிய டேட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி ஒரு ட்ரெயின் வந்து சென்னைக்கும், பத்தொன்பதாம் தேதி கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ட்ரெயின் வருது. அண்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி கோயம்புத்தூருக்கும், இருபத்தி மூணாம் தேதி கன்னியாகுமரிக்கும், இருபத்தி நாலாம் தேதி சென்னைக்கும் ஒரு ட்ரெயின் வந்து ரீச் ஆகுது. நான் ஆல்ரெடி சொன்னது போல முழுக்க முழுக்க அனைத்து பயணங்களுமே மத்திய அரசாங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிறதுனால எந்த விதமான கவலையும் இல்லாமல் நீங்கள் ஸ்பெஷல் ட்ரெயினில் ரொம்ப சேஃபாக ட்ராவல் பண்ண முடியும், சரிங்களா? அண்ட் இதுக்கு எப்படி நம்ம பதிவு பண்ணுறது, அதாவது பதிவு பண்ணுற எல்லாருமே செலக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அது ஒரு சின்ன ஒரு இது வச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் இப்போ இந்த இதே வெப்சைட்டில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற மாதிரி தகவல் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் போயிட்டு நம்ம சொன்னீங்களா ஒரு ஐந்து கேட்டகரி எடுக்க போகிறாங்கன்னா எந்த மாதிரி கேட்டகரினா ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் அண்ட் ரைட்டர்ஸ்ன்ற கேட்டகரியில் கொஞ்சம் பேரையும், அண்ட் ஃபார்மர்ஸ், ஆர்டிசன்ஸ் அதாவது விவசாயிகள், கைத்தொழில் செய்யக்கூடியவங்க, கலைஞர்கள், விஸ்வகர்மாஸ் கேட்டகரிஸ் இருக்கக்கூடியவங்களையும், and professionals and small entrepreneurs தொழிலாளர்கள், அப்புறம் சிறு சிறு தொழில் முனைவோர் ஒரு கேட்டகரியிலையும், அண்ட் பெண்களுக்குன்னு சொல்லி தனியாகவே ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் போவாங்க. அண்ட் அடுத்ததாக ஸ்டார்ட் அப் கேட்டகரி இருக்கக்கூடியவங்க, இன்னோவேஷன், எஜுடெக் சம்மந்தப்பட்டது, தொழில்நுட்ப கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு தனியாக ஒரு கேட்டகரி. ஸோ இந்த ஐந்து வகையான கேட்டகரியில் தான் வந்துட்டு மக்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு நீங்கள் இதில் கேட்டிருக்கக்கூடிய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலே போதுமானது. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ரெஜிஸ்ட்ரே ஒருவேளை நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுல டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே காசின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோ அடுத்த வீடியோவை எப்படி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வீடியோவை செப்பரேட்டாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமாக அதாவது ஒரு குயிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு குயிஸ் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த கீழே கொடுத்துருக்காங்க இம்பார்ட்டன்ட் நோட்ஸில். அந்த குயிஸில் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த குயிஸுக்கான ஸ்டடி மெட்டீரியலுமே அவங்களே இந்த ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ளூ கலர் தெரியுங்களா ஸ்டடி மெட்டீரியல், அதாவது கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு புக், அதாவது தமிழர் மரபில் காசி அப்படின்ற மாதிரியான ஒரு புத்தகம் வந்து தமிழ்லேயே டவுன்லோட் ஆகுது. அந்த புத்தகத்திலிருந்து ஒரு சில வினாக்கள் கேட்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வினாக்களில் அதுக்காக வந்துட்டு நீங்கள் குயிஸில் ஃபுல் மார்க் எடுத்தாலும் செலக்ட் பண்ணுவாங்களா அப்படிலாம் கிடையாது. ஸோ இந்த குவிஸ் இதை அட்டன் பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடியது பேஸ் பண்ணியும் ஒரு செலெக்ஷன் க்ரைட்டீரியா வச்சிருக்காங்களே தவிர குயிஸில் முழுமையாக வந்துட்டு நீங்கள் பாட்டு ஹண்ட்ரட் மார்க் எடுக்கணும் அல்லது அதிக மார்க் எடுத்தவங்களை மட்டும் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. குயிஸ் பண்ணுறது இது சம்மந்தமான பேசிக் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணுன்றதுக்கான ஒரு இதுதான். சரிங்களா? இது தவிர வேறு எந்த விதமான பணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பணம் செலுத்த தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஒருவேளை செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கு த்ரீ டேஸ் பிஃபோர் வந்துட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும் பணம் செலுத்தணும். என்னடா பணமே வேணாம்னு சொன்னீங்க, திடீர்னு பணம் செலுத்த கட்ட சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் நீங்கள் இந்த ஏழு நாள் ட்ராவல் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களை சென்னையிலையோ அல்லது கோயம்புத்தூர்லையோ நீங்கள் இறங்குவதற்கு முன்னாடி உங்களுடைய அக்கௌண்ட்டில் உடனடியாக கிரெடிட் செய்யப்படும் சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபான்றது நீங்கள் ரீஃபண்டபிள் தான் தவிர இந்த உங்களுக்கு ட்ராவலுக்கோ வேறு எந்த விதமான பயணத்துக்கான பணம் கிடையாது. ஸோ நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபாயை நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா தான் கட்ட போகிறீங்க. எல்லாருமே கட்ட வேண்டியில்லை. செலக்ட் ஆகி உங்களுடைய பயணம் உறுதி செய்யப்பட்ட அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுவீங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் ட்ராவல் பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகணும்னா அந்த பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் மீண்டும் வரவு வைக்கப்படும் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே ரெண்டு முறை நடந்திருக்கவும் செய்யுது. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண விரும்புறீங்க, அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே மறக்காமல் காசின்னு டைப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த வீடியோவில் இது எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதான் தற்போது கிடைத்திருக்கிற செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.